அப்புறம் ஒரு சங்கடமான கேள்வி நெடுநாளாக என்னுடைய உள்ளத்தில் இருக்குது. அதை தப்பாக நினைக்காம சொல்லணும்.
கேள்வியில் ஒன்றும் தப்பு இருக்காது, பதில் தானே தப்பாக இருக்க முடியும்.
இல்லை கேள்வி இல்லை இல்லை, அது உங்கள்கிட்ட கேட்குறதுனால நான் வந்து எதானாலும் நாங்கள் எங்களுக்கு ஒரு சந்தேகம்னா யார்கிட்ட கேட்க முடியும்? உங்கள்கிட்ட தான் கேட்க முடியும். ஞானிகள்கிட்ட தான் நாங்கள் எங்களுடைய விளக்கத்தை ஐயத்தை கேட்க முடியும்ட்டு. இறைவனை அடையணுங்கிறது உயிர்களுடைய குறிக்கோள். அது குறிப்பாக மனிதனுடைய குறிக்கோள்.
நான் அப்படி சொல்லலை.
இல்லை, நான் சொல்கிறேன் என்னுடைய கருத்து வந்து இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரும் வாழ்கிற காலத்தில் எப்படியாவது ஒரு முயற்சி எடுத்து ஆண்டவனுடைய திருவருளை பெறணும் அப்படின்னு ஒரு முயற்சியோடு அந்த உலகத்தில் பிறக்குதுன்னு நம்ம சைவ சித்தாந்தத்தில் அதை சொல்கிறாங்க. நம்ம பிறக்கிறத வந்து இறைவன் வந்து உடம்பு கொடுக்குறான், உலகத்தை வச்சுருக்கிறான், பொறி கரணங்கள் கருவி கரணங்களை எல்லாம் கொடுத்துருக்குறான், கண்ணு காது மூக்கெல்லாம் கொடுத்துருக்கான். இதை பயன்படுத்திக்கிட்டு அவன் வந்து எப்படியாவது ஆண்டவனை சென்று அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பிறப்பு தரப்பட்டது. தனு கரண புவன போகம்னு சைவ சித்தாந்தத்தில் வடமொழியில் சொல்கிறாங்க சாமி. இந்த நாளையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு இப்போ கடவுள்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம சிவான்னு வச்சுருக்கிறோம், விஷ்ணுன்னு அவங்க வச்சுருக்காங்க, வேறு வேறு மதத்தில் வேறு வேறு பேர் வச்சுருக்காங்க. நாம் மனிதர்கள் உயிர்கள்னு இருக்கிறோம். இப்போது கடவுளுக்கும் உயிர்களுக்கும் இடையில தான் இந்த பாலம் இருக்குது. அவன் படைக்கிறான், நாம் படைக்கப்படுறோம். படைக்கப்பட்ட நாம் வந்து அவனை நோக்கி நம்முடைய விருப்பங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு அவனுடைய திருவடியை நோக்கி போகிறதுக்காக பயணத்தை மேற்கொள்கிறோம். அதுக்கு பல வகை இருக்குது. அதெல்லாம் இப்போ நீங்கள் நிறைய விளக்கி சொன்னீங்க, நானும் அதை நிறைய படிச்சிருக்கேன். இந்த இறைவனுக்கும் பக்தர்களுக்கும் இறைவனுக்கும் அடியார்களுக்கு இடையில குரு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எப்படி வந்தது சாமி? அது எதற்காக, அதனுடைய நோக்கம் என்ன? அவங்க குருவாக இருக்கிறவர்கள் வந்து கடவுளை குருவாக வர்றாரா, இல்லை குருங்கிறது மனிதர்களாக இருக்கிறவங்க கடவுளை அறிந்தவர்களா? என்ன அடிப்படையில் இந்த கான்செப்டை கொண்டு வந்தது சாமி? நான் ரொம்ப தெரியாத கேள்வி கேட்குறேனே தவிர ஏதோ அது வேற இல்லை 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 அது அந்த கான்செப்ட் எதுக்காக வந்தது குருங்கிறது?
அதுக்கு என்ன
அப்படியே அவரே வந்து இறைவனாக இருப்பார்னா அவரே இறைவனை வணங்குறதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது?
முதல்ல நீங்கள் ரொம்ப கான்செப்ட் ஆயிடுச்சிங்க. முதல்ல இறைவனு ஒரு கான்செப்ட் பண்ணிட்டீங்க.
கான்செப்ட். ஆமாம். இன்னொன்று உயிர்கள்,
உயிர்ன்றது கான்செப்ட் இல்லை, இருக்கிறோம் நாம்.
அதான் இருக்கிறதா சொல்கிறேன்.
இல்லை, கான்செப்ட்னா நாம் உருவாக்குனது.
அது கருத்துரு அது. ஆமாம், ஒரு
இப்போது இறைவன்ன்றது ஒரு கான்செப்ட்னு சொன்னீங்கன்னா இது மனிதன் மனத்தில் தான் இருக்குது. அந்த பள்ளி போய் கேட்டிங்கன்னா அது நினைக்கல அப்படி.
கிடையாது, தெரியாது.
ஆனால் பள்ளி கூட உயிர் தான்,
உயிர் தான், உயிர் தான்.
நாம் கூட உயிர் தான், புலி கூட உயிர் தான், நாய் கூட உயிர் தான்.
சரி.
அவர் எல்லாமே இறைவனன்னு கான்செப்ட் வச்சுக்கல,
இல்லை இல்லை,
நாம் மட்டும் தான் உருவாக்கியிருக்கிறோம். என்னத்துக்கு பிரபஞ்சம் எப்படி உருவாக்கப்பட்டுடுச்சுன்னு நமக்கு தெரியல.
தெரியல.
ஆனால் நம்ம அகங்காரம் எப்படி இருக்குதுன்னா நாம் சும்மா இருக்க முடியாது. நாம் ஏதோ ஒரு விளக்கம் சொல்லியே ஆகணும். நமக்கு தெரியாத விஷயம், எனக்கு தெரியாதுன்னு சொல்ல தெரியல நமக்கு.
சரி, ஏதோ தெரியலையோ.
நாம் ஏதோ ஒன்று சொல்லிடணும். அங்கே ஒரு ஆள் இருக்கிறான், அவன் தான் பண்ணுவான்.
நாம் மனிதன் உருவத்தில் இருக்கிறதுனால தானே இறைவன் மனிதன் மாதிரி ஒரு பெரிய பெரிய மனிதன் அங்கே உட்கார்ந்துருக்கிறான் நாம் சொல்கிறது. நாம் பள்ளியாக இருந்தால் நமக்கு கான்செப்ட் வந்திருந்தால் பெரிய பள்ளி தானே பார்த்துருப்போம்.
அது சரி, அது
அதனால கான்செப்ட் விட்டுடலாம். என்ன உயிருக்கு என்ன நோக்கம்? ஒரு செடியே மரமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மாங்காய் மரம் இருக்குதாங்க, அதுக்கு என்ன நோக்கம்? ஒரு முழுமையான மாங்காய் மரமாக வளரணும்னு அதுக்கு ஆர்வம். அது யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, போதனை.
தானே தானே
யாரோ மாங்காய் மரத்துக்கு ஒரு குரு இல்லை,
தானே வளர்ந்துடுது. அது சுற்றுப்புற சூழல்களை
தானே வளராது, நாம் கொடுக்கணும். நோக்கம் என்ன?
தான் வளரணும், மரமாக வளரணும்
முழுமையான மரமாக வளரணும், அதுதான் நோக்கம். எல்லா உயிருக்கு தானே நோக்கம், அதுதான் இதுக்கும் நோக்கம்.
ஆன்மாவுக்கு.
ஆனால் இதில் என்ன வித்தியாசம்னு, இயற்கையில் எல்லா உயிருக்கு ரெண்டு கோடு போட்டுடுச்சு.
சரி, பயணம் பண்ணி ஆகணும்.
அந்த கோடுக்குள்ளே தான் அவர் வாழைக்கணும், அதுக்குள்ளே தான் அவர் சர்க்கஸ் நடக்குது. மனித உயிருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரே ஒரு கோடு இருக்குது, கீழ் கோடு இருக்குது, மேல் கோடு இல்லை.
ஓ ஓ
இதனால தான் இவன் போராடுறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னென்னமோ பண்ணி பார்க்குறா, என்ன பண்ணாலும் முழுமைக்கு வரல. மாங்காய் மரம் முழுமையாக வளர்ந்துடுச்சுன்னா அது சந்தோஷமாக இருக்குது. ஒரு மாடு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா அமைதியாக உட்காந்துக்குது. மனிதன் தன்மை இப்படி இல்லை. உணவு இல்லைன்னா ஒரே ஒரு பிரச்சனை, வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா 100 பிரச்சனை அவனுக்கு.
ஓ
என்னத்துக்குன்னா ஒரு பிழைப்புன்றது முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் என்னான்னு வருது. மித்த உயிருக்கு எல்லாமே பிழைப்புன்றது ஒன்று நடந்துடுச்சுன்னா போகுது.
ரொம்ப அருமையாக சொல்கிறீங்க சாமி.
இப்போ மேலே கோடு இல்லாததுனால போராடுவான் இவனு.
போராடுறோம்,
அப்படின்னா இது முழுமையாக வளரணும்னு இந்த உயிருக்கும் ஆர்வம். ஆனால் முழுமையான என்னன்னு தெரியல.
தெரியல
முழுமையான மாமரம்னா நமக்கு தெரியும், முழுமையான மனிதன்னா தெரியல.
தெரியல,
என்னத்துக்குன்னா மேலே கோடு இல்லை, எல்லை இல்லாத வாய்ப்பு இருக்குது. அப்படின்னு எல்லை இல்லாமல் போகணும்னு ஆர்வம். அது இந்த மாதிரி எல்லை இல்லாமல் போகணும்னு ஆர்வம் இருக்குதுன்னு அறிவுபூர்ணமாக இல்லை விழிப்புணர்வாக புரியாததுனால இன்னும் கொஞ்சம் வேணும், இன்னும் கொஞ்சம் வேணும், இன்ஸ்டால்மெண்ட்டில் போகிறான்.
போகிறான், போயிட்டே இருக்கான்.
ஆனால் அவனுக்கு என்ன வேணும்? எல்லை இல்லாத நிலை வேணும். ஆனால் படிப்படியாக படிப்படியாக போவான். ஒரு படிக்கு போனோட தெரியுது இது இல்லை, அடுத்த படின்னு தெரியுது அவனுக்கு. அதுக்கு போனோட அடுத்த படின்னு தெரியுது. இப்போவே கவனித்து பாருங்கள், உங்கள் போய் நான் இந்த உலகத்துக்கே ராஜனா பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, பண்ணிடலாமா? பண்ணிட்டா நீங்கள் உலகத்துக்கு ராஜா, நீங்கள் சமாதானம் உட்கார முடியுமா? உட்கார முடியாது.
முடியாது.
மித்த கிரகங்கள் எல்லாமே இருக்குதே, நட்சத்திரங்கள் எல்லாமே இருக்குதே, அதெல்லாம் நமக்கு வேணும்னு வருது.
அதுக்கெல்லாம் சரி.
இது எல்லை இல்லாமல் போகணுன்ற ஆர்வம். இது விழிப்புணர்வாக நடந்தால் முழுமை கொண்டு வர முடியும். விழிப்புணர்வு இல்லாமல் போனால் சும்மா ஓடியே இருக்கணும் வாழ்க்கை முழுக்கமாக. எல்லை இல்லாமல் போகணும்னு என்ன தேவை நமக்கு? இப்போ நாம் உணர்ந்திருக்கிறது எல்லாமே ஐப்புலங்கள் மூலமாக. இந்த ஐப்புலங்கள்ன்றது வெறும் பொருள் தன்மை மட்டும்தான் உணர முடியும், கிரகிக்க முடியும்.
ஆமாம், பொருள் தன்மை தான்.
பொருள் என்ன எதுக்காக வந்திருக்குதுன்னா எல்லை இருக்கிறதுனால தான் பொருள்.
எல்லை என்ற கோடு இருக்கிறதுனால தான் பொருள். இப்போ இது எதுக்கு உடலுன்னு சொல்ல முடியும்? இதுக்கு ஒரு எல்லை இருக்குது.
எல்லாம் இருக்கு.
எல்லை எல்லாம் எடுத்துட்டான் இது பொருள்னு சொல்ல முடியுமா?
அது தனித்தனியாக
தனித்தனியாக இல்லை,
ஒன்றுமே இல்லை, எல்லாமே ஆயிடும்.
ஒன்றும் இல்லை, இல்லை எல்லாமே ஆகிடும். எல்லை இல்லாதது தேடுறோம், ஆனால் பொருள் தன்மை மூலமாக தேடுறோம். பொருள்ன்றது எப்பவுமே எல்லையானது. சிறுசாக இருக்க முடியும், பெருசாக இருக்க முடியும், ஆனால் எல்லையானது. எல்லை இல்லாமல் இருக்க முடியாது பொருள். இப்போ பொருள் நிலையிலேயே எல்லை இல்லாமல் போகிறதுக்கு முயற்சி நடக்குது. இதுக்கு நாம் எக்கானமின்னு சொல்லுவோம், ஷாப்பிங்குன்னு சொல்லுவோம், போருன்னு சொல்லுவோம், ஆக்கிரமிப்புன்னு சொல்லுவோம், என்னென்னமோ சொல்லிக்குவோம், ஆசைன்னு சொல்லிக்குவோம். முக்கியமாக நாம் எல்லை இல்லாமல் போகணும்னு ஆர்வம்.
சரி,
இது நாம் நிறைவேறிக்கணும்னா இந்த ஆசை நமக்கு, இது சும்மா ஆசையை நிற்காம நிறைவேறக்கணும்னா அப்போ ஆன்மீகம். ஆன்மீகம்னா உள்ள கடவுள் தேடி போகிறது இல்லை, இல்லை நாம் நினச்ச இறைவன் போய் சேர்ந்துக்கிறது இல்லை. ஆன்மீகம்னா இவ்வளோதான். பொருளுடைய கட்டல் தாண்டி
தாண்டி, எல்லாம் தாண்டி
பொருளற்ற தன்மை நமக்கு ஒரு உண்மையான அனுபவம் ஆயிடுச்சுன்னா இது ஆன்மீகம்.
ஓஹோ,
இதுக்கு தான் நான் சிவான்னு சொன்னது. ஒன்றும் இல்லாதது, ஏதோ ஒன்று இருக்கிறது பொருள், ஒன்றும் இல்லாதது பொருளற்ற தன்மை. இப்போ நவீன விஞ்ஞானத்தில் சொல்கிறாங்க எல்லாமே ஒன்றும் இல்லாமல் இருக்குது பிரபஞ்சத்தில், ஆனால் அதுதான் எல்லாத்துக்கும் சக்தியான மூலம்னு சொல்கிறாங்க. இதுக்கு தான் நாம் சிவான்னு சொன்னோம். எல்லாமே சிவனுடைய மடியில் நடக்குது. ஆனால் என்ன அர்த்தம்னா எல்லை இல்லாதது, பொருளற்ற தன்மை, ஒன்றும் இல்லாதது. அந்த அடிப்படையில் தான் பிரபஞ்சமே உருவாக்கப்படுது, திருப்பி அதில் கரைஞ்சு போகுது.
சரி,
இது நாம் எப்போ இதுக்கு ஒரு கான்செப்ட்னு போட்டோம், இந்த கான்செப்ட்ன்றது நம்ம மனத்தில் உருவாக்குற ஒரு தன்மை, கருத்து.
கருத்து தான்.
நம்ம மனத்தில் உருவாக்குற கருத்து. நீங்கள் ஒரு கருத்து உருவாக்குறீங்கன்னா இன்னொருத்தர் இன்னொரு கருத்து உருவாக்குறாங்க,
மோதல் வருது. ம்,
நடந்தே இருக்குது உலகம் முழுக்கமாக.
கட்டாயம்.
அதனால ஆன்மீகம்ன்றது ஒரு கருத்துக்கு சம்மந்தப்பட்டது இல்லை. இந்த உயிர் தானாக ஏங்குது. கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லா உயிர் படிப்படியாக போகுது, ஆனால் எல்லை இல்லாமல் போகணும்னு தான் ஆர்வம் அதுக்கு. ஏதோ ஒன்றுக்காக ஏங்கலை.
எது ஏதோ ஒன்று நோய்
இப்போதுக்கு அப்படி தெரியுது. யார் யாருக்கு என்னென்ன ஆசை இருக்குதோ இன்னைக்கே நிறைவேறி வச்சிருங்க, நாளைக்கு புது ஆசை உருவாக்கிக்கிறாங்க.
வந்துடுது வந்துடுது வந்துடுது, கட்டாயம் வந்து உருவாக்குறாங்க.
வந்துடுது இல்லை, உருவாக்குறாங்க. என்னத்துக்குன்னா அவன் ஆசை இதுக்கு அதுக்கு இல்லை, எல்லை இல்லாமல் போகணும்னு ஆர்வம்.
சரி,
என்னத்துக்குன்னா நீங்கள் எது படைத்தலுக்கு மூலமானதோ அது வேற எங்கேயோ போய் உட்காந்துக்கல.
ஆ, எப்படி எது படைத்தலுக்கு
எது படைத்தலுக்கு மூலமானதோ அது எங்கேயோ போய் சொர்க்கத்தில் உட்காந்துக்கல, இங்கே உள்ளே இந்த வேலை பண்ணியிருக்குதா இல்லையா?
உள்ள
நீங்கள் காலையில் ஒரு இட்லி சாப்பிட்டா மனிதனை மாறி போதா இல்லையா? 3 மணி நேரத்தில்.
கட்டாயமா
ஒரு இட்லி போய் மனிதனாக பண்ணணுன்னா படைத்தாலுக்கு மூலமானது இங்கே இருந்தால் தானே பண்ண முடியும்.
கலந்துடுது. கட்டாயம் கட்டாயம்.
அந்த ஒரு புத்திசாலித்தனம். நீங்கள் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா மனிதனாக மாறி போகுது.
ம்.
ஒரு வாழைப்பழம் மனிதனாக மாற்றணுன்னா அதுக்கு தேவையான திறமை, தொழில்நுட்பம், புத்தி எல்லாமே இங்கே இருக்குதா இல்லையா?
கட்டாயம் இருக்கு, கட்டாயம் இருக்கு.
இருக்குது. ஆனால் அறிவுபூர்ணமாக இல்லை, விழிப்புணர்வில் இல்லை, விழிப்புணர்வு இல்லாமல் நடக்குது.
தானே இயங்குது, அது பாட்டுக்கு ஒரு இயக்கம்.
மனிதனுடைய தன்மை என்னன்னா, இப்போ நீங்கள் இங்கே உட்கார்ந்துருக்கீங்க, உங்கள் பின்னாடி பெரிய யானை நிற்குது, உங்கள் விழிப்புணர்வில் இல்லை, உங்களுக்கு தெரியாது.
தெரியல,
எது உங்கள் விழிப்புணர்வில் இல்லையோ அது இல்லாத மாதிரி தான்.
புலப்படாதது.
இங்கே இருக்குது பிரபஞ்சத்துக்கு மூலமானதே இங்கே துடிக்குது, உங்கள் விழிப்புணர்வில் இல்லை, தெரியல.
அதனால கருத்துக்கு வரல.
இப்போது இங்கே இருக்குது உங்களுக்கு புரியலன்னா, வாழ்க்கை முழுக்கமாக புரியலன்னா ஒரு மனிதனுக்கு யாரோ ஒருத்தர் கொஞ்சம் வழி காட்டணும் தானே.
ம்.
அதுக்கு நடுவில் குரு வந்தா அவ்வளோ. யாரை காட்டலைன்னா அப்படியே போகுது.
அப்போ இந்த குருங்கிறவங்க வந்து இந்த ஒரு ரோடு மேப் மாதிரி தான்.
ரோட் மேப், அவ்வளோதான்.
திக்கு தெரியாது.
ரோட் மேப் தான். கோயம்புத்தூர் போகணும், நீங்கள் வழி தெரியாமல் 100 வருஷம் இங்கே சுற்றிக்கலாம்.
அப்படியே ரொம்ப அருமையான விளக்கம் சாமி இது.
பக்கத்துலேயே இருக்குது கோயம்புத்தூர். ஆனால் உங்களுக்கு வழி தெரியலன்னா இங்கேயே சுற்றி சுற்றி தொலைஞ்சு போய்க்கலாம், உயிரே போகும் மனிதனுக்கு.
சரி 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 சரி.
இங்கே இருக்குதுன்னு யாரோ ஒருத்தர் காட்டினா தானே சுலபமாக போய் சேர்ந்துக்க முடியும். அந்த வழியில் நடந்திருக்கிறவனே சொன்னால் சுலபமாக போய் சேர்ந்துக்க முடியும். எனக்கு இப்படி போனால் இங்கே கோயம்புத்தூர் இருக்குதுன்னு தெரியும், நீங்கள் இங்கே சுற்றுறீங்க, நான் சும்மாவே இருக்கலாமா?
ஒரு வழி காட்டணும்ல.
இல்லை சும்மாவே இருக்கலாமா?
முடியாது.
முடியுமா? இங்கே சும்மா அலையிறாங்களேன்னு பார்த்தா ஐயோ இப்படி போப்பான்னு சொல்கிறது, அவ்வளோதான். சொன்னால் எல்லாம் குருன்னு சொல்லுவாங்க.
அவ்வளவுதான் சாமி அதுக்கு விளக்கம். இன்னும் வேற இன்னும் விரிவான விளக்கங்கள் இருக்கா? இல்லை, நீங்கள் சொன்னது வந்து
குரு அண்ணா, கு அண்ணா இருட்டு, ரு அண்ணா அது எடுக்கிறது.
அறியாமை நீக்குபவன். அதை
இருட்டு எடுக்கிறதுன்னு என்ன? இருட்டு எடுக்க முடியுமா யாருனால?
முடியாது முடியாது.
இல்லை, வெளிச்சு கொண்டு வந்தால் இருட்டு போகும், அவ்வளோதான்.
வெளிச்சத்தை எடுத்துகிட்டு வந்தால் இருள் தானே ஓடி போயிடுது. மாதிரி.
இப்போ வழி தெரியல, எதுக்கு? அது பார்க்கறதுக்கு தேவையான கண் இல்லை நமக்கு. கண் இல்லைன்னு என்ன? இப்போ நம்ம கண் எப்படி இருக்குது? இந்த ரெண்டு கண் எப்படி இருக்குதுன்னா உங்கள் கண் இப்போ எது வெளிச்சு தடுத்ததோ அது மட்டும் தான் நீங்கள் பார்க்க முடியும்.
சரி சரி சரி.
இந்த கை வெளிச்சு தடுத்தது, அதனால தான் பார்க்க முடியும். வெளிச்சு இந்த கை முழுக்கமாக அப்படியே போய் மூலமாக அப்படியே போயிடுச்சுன்னா நீங்கள் இந்த கை பார்க்க முடியாது. இதனால தானே காற்று பார்க்க முடியல நீங்கள்.
ம் ம் ம்.
எதுக்கு? வெளிச்சு தடுத்தலை. வெளிச்சு தடுத்துகிற பொருள்கள் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும் இந்த கண்ணில். இப்போ நீங்கள் எப்போ ஒன்றும் இல்லாதது பார்க்கணும், அப்போது வெளிச்சு தடுத்தாதது பார்க்குற ஒரு திறமை வேணும். இதுக்காக தான் மூணாவது கண்ணுன்னு சொன்னது.
ஆ.
மூணாவது கண்ணுன்னு இங்கே ஏதோ வரப்போகுதுன்னு இல்லை.
இல்லை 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 இல்லை.
மூணாவது கண்ணுன்னா உள்நோக்கி இருக்கிற கண்.
பார்வை
இப்போ இந்த ஐப்புலங்கள் வெளிநோக்கி இருக்குது, வெளிநோக்கி இருக்குது, உள்நோக்கி பார்க்கறதுக்கு திறமை இல்லை.
வெளியிருக்கு. வெளியே
இப்போது நீங்கள் இந்த நோக்கத்தில் பார்த்தா இங்கே இருக்குதுப்பான்னு சொன்னால் எங்கே எங்கேன்னு சொன்னால்
தேட முடியல, கண்டுபிடிக்க முடியல.
அப்போது ஒரு கருவி உங்களுக்கு கொடுக்கணும்.
செயல்படுற மாதிரி ஒரு உள்நோக்கி பார்க்கறதுக்கு தேவையான கருவி கொடுக்கணும், அதுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும். இப்படி பல தன்மை இருக்குது அதில்.
ரொம்ப ஒரு அருமையான குரு பற்றின நீண்ட நாள் சந்தேகத்துக்கு அது ஒரு வரைபடம் மாதிரி, ஒரு சின்ன கைடு மாதிரி அப்படின்றது ஒரு புதிய புதிய அணுகுமுறை தான் சாமி. பலரும் பலவிதமாக சொல்லி அதை எனக்கு வந்து நிறைய குழப்பத்துக்கு உண்டாக்கியிருக்காங்க.